இந்த கீரை சாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தும் கூட. கீரைனாலே உங்களுக்கு ஹெல்த்து தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ அரிசி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒன்றரை கப் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். கீரை வந்து பாலக்கீரை எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி. வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு பெரிய தக்காளி, பூண்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து தனியா, இது வந்து ஜீரகம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிளகாய் வத்தல் ஒரு நாலு மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் எல்லாம் விடாமல் வெறும் பேன்லேயே நம்ம தனியாக சேர்த்துக்கோங்க. தனியா வந்து நாலு ஸ்பூன் தனியா சேர்த்துருக்கேன். மிளகு வந்து ஒரு நாலு மிளகு சேர்த்துக்கோங்க. நாலு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்தா போதும். இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே வறுத்து விட்டுறணும். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது நல்லா வறுத்து விட்டுருங்க. இது எண்ணெய் விடாமல் இதை வறுக்கணும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ.